இந்த வெள்ளையை சூம் பண்ண சரி, இது காப்பான் படம் மாதிரி வந்துடுது. இலங்கையரின் அத்தியாவசிய தேவைகளில் ஒன்றான தேங்காயை ஓர் காலத்தில் நாங்கள் இங்கே இருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தார்கள். ஆனால் இன்று இந்த தென்னை சார்ந்த சில உற்பத்திகளை நாங்கள் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்ய வேண்டிய ஒரு நிலைமைக்கு, துப்பாக்கி நிலைமைக்கு தள்ளப்பட போகின்றோம். ஒரு தனி நபருக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் கூட போதாத நிலைமையில தான் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால இந்த தென்னை மரங்களை பாதுகாப்பதற்கு விவசாய அமைச்சு உடனடியாக இதென்றாலும் ஒரு நடவடிக்கை எடுத்தே ஆகணும். காரணம் என்னென்னு இந்த காரணம் என்னென்றால், இன்றைக்கு தனி ஒரு சில சில தனியார்கள் நாங்கள் இந்த ம மருந்து விசிறி இந்த மரங்களை நோயை கட்டுப்படுத்துகிறோம், ஒரு மரத்துக்கு எண்ணூறு ஆயிரம் என்று சொல்லி வாங்குகிறார்கள். ஆனால் அந்த மருந்தின் உண்மைத்தன்மை என்ன? இந்த ஈயை கட்டுப்படுத்துமா? அதே நேரத்தில் ஒரு வீட்டில் விசிறி விட்டு அடுத்த ஒரு காணியில் இருக்கின்ற தென்னை மரங்களில் வீசிவிட்டு அடுத்த காணியில் இருக்கிற தென்னை மரங்களில் வீசாது இருக்கும் பொழுது இந்த மருந்தின் வேகம் குறையும் பொழுது மீண்டும் அந்த ஈக்கள் வந்து இதே மரங்களில் இருக்காது என்பதற்கு என்ன உத்தரவாதம்? அப்ப இதை ஒட்டுமொத்தமாக அழிக்கணும்னா நிச்சயமா இதுக்கான தீர்வை விவசாய அமைச்சு தான் தர வேணும். என்ற அரசாங்கம் எதிர் கவனம் செலுத்துகின்றதோ இல்லையோ, உடனடியாக இந்த வெள்ளை ஈ கட்டுப்பாட்டை வெள்ளை ஈயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து இந்த இலங்கையின் வெறும் பொருளாதாரமான தென்னையும் தெங்கு பயிரை காப்பாற்ற வேண்டும். தவறின் நாம் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்ய வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலைமைக்கு தள்ளப்படுவோம். அது மட்டுமன்றி இன்று வாழை மரங்களில் கூட அந்த நோயின் தாக்கத்தை நாங்கள் இன்றைக்கு அவதானிச்சிருக்கிறோம். இந்த உங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், வாழை நோ வாழை மரத்தில் கூட, அதே போல கமுக மரத்தில் கூட, பாக்கு மரம் பாக்கு மரத்தில் கூட அந்த வெள்ளை இந்த தாக்கத்தை நாங்கள் அவதானிச்சிருக்கிறோம் இன்றைக்கு. அப்படி போகும் பொழுது ஒட்டுமொத்த பயிருமே அழிய அழிஞ்சு போயிடுமோ, விவசாயத்துறையே இல்லாமல் போயிடுமோன்ற ஒரு ஏக்கமும் என்கின்ற மனசுல இருக்குது. எனவே